சென்று அந்த அறியாமை நிலையினே இறைவனையும் அறியாது தன்னையும் அறியாது எப்படி துன்புறுகிறது என்பதை, இந்த உயிர் எப்படி துன்பத்திலே ஆழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதை உமாபதி சிவாச்சாரியார் ஒரு பத்து பாடல்களிலே அருளி செய்கிறார். இன்றைய தினம் ஒரு துவக்கமாக இந்த திருவருட்பயன் நூல் பாடல்களை விண்ணப்பம் செய்து அருளை பெற இருக்கின்றோம். அதே துன்றும் பவத்துயரும் துன்றும் பவத்துயரும் இன்பும் துணை பொருளாம் என்று என்பது எவ்வாறும் இருள இருளானது அன்றி இலது எவையும் ஏக பொருளாகி நிற்கும் பொருள். ஒரு பொருளும் காட்டாது ஒரு பொருளும் காட்டாது இருள் உருவம் காட்டும். இரு பொருளும் இரு பொருளும் காட்டாது இது அன்று அளவி உள்ளொளியோடு ஆவியிடை அடக்கி இன்று அளவும் நின்றது.
இருள். ஆவியிடை அடக்கி இன்று அளவும் நின்றது இருள். இருள். பலரை உணர்ந்தும் இருள்பாவைக்கு உண்டென்றும் கணவருக்கும் தோன்றாத கற்பு. பலரை உணர்ந்தும் இருட்பாவைக்கு உண்டென்றும் கணவருக்கும் தோன்றாத கற்பு. பன்மொழிகள் என் பன்மொழிகள் என் உணரும் பான்மை தெரியாத தன்மை இருளார் தந்தது. பன்மை தெரியாத தன்மை இருளார் தந்தது, இருளார் தந்தது. இருவென்றே துன்பு என் உயிர்க்கும் இயல்பு. இருவென்றே துன்பு என் உயிர் இயல்பேல் போக்கும் பொருளுண்டே ஒன்றாகி போல். போக்கும் பொருளுண்டே ஒன்றாகி போல். ஆசதியே அனைவ காரணம் ஆசு ஆதியே அனைவ காரணமென் முத்தி நிலை பேசாது அகவும் பிணி. முத்தி நிலை பேசாது அகவும் பிணி. ஒன்றும் மிகினும் ஒளி கவராதேன். ஒன்று மிகினும் ஒளி கவராதேன். உள்ளம் என்றும் அகலாது இருள். உள்ளம் என்றும் அகலாது இருள். சுழி விடிவாம் அளவும் விளக்கணைய மாயை. விடிவாம் அளவும் விளக்கணைய மாயை வடிவாதி கண்மத்து வந்து. வடிவாதி கண்மத்து வந்து. வடிவாதி கண்மத்து வந்து. வடிவாதி கண்மத்து வந்து.
நிறுத்திக்கலாமா? டைம் ஆயிடுச்சு. எப்படி?